வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா இறால் ஃப்ரை தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபிஷ் ஃப்ரைக்கு எல்லாம் வந்து போட்டு எடுத்து வச்சுட்டேன். இது வந்து நான் வந்து வேறு வீடியோ லிங்க் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், வேணால் நீங்கள் போய் பார்க்கலாம். நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி சேர்த்துருங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி, காரத்துக்கு தேவையான மிளகாய் பொடி ஒரு 3 ஸ்பூன் வந்து சேர்க்குறேன் நான். மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து காஷ்மீரி மிளகாய் பொடி கலருக்காக, கொஞ்சம் தனியா பொடி, சீரக பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இறாலை சேர்த்துருங்க. தண்ணி ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. தேவையான சால்ட்டு, லைட்டாக வந்து வாட்டர் வந்து தெளித்து விட்டுருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். ஃப்ரை பண்ணிக்கலாம். கொத்தமல்லி நிறைய இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஃபிஷ் ஃப்ரை செஞ்சுக்கலாம். இதில் வந்து நீங்கள் வந்து ரைஸ் ஃப்ளார் வந்து மேலே தூவி கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பிரியாமல் கூட வரும், ரொம்ப பிரியாமல் வரும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் வந்து இறாலும் வந்து ரெடி ஆகிடுச்சு. நாம் வந்து சுட சுட ரைஸோட சாம்பாரோட சர்வ் பண்ணோம்னா சூப்பராக அருமையாக இருக்கும். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.